இன்றைய நாளுக்கான சிந்தனை. இறைவாக்கினர் எவருக்கும் தம் சொந்த ஊரில் மதிப்பில்லை என்னும் ஆண்டவர் இயேசுவின் அருள்மொழிகளை இன்று சிந்திப்போம். இறைவாக்கினர்களை மட்டுமல்ல, சிந்தனையாளர்களை, சாதனையாளர்களை கூட அவரது சொந்த ஊர் சந்தேக கண் கொண்டே பார்க்கின்றது. ஏன்? அதுதான் முற்சார்பு எண்ணம். ஒருவரது பெற்றோர், குடும்ப பின்னணி, வாழும் சூழல் போன்றவற்றை கொண்டே ஒருவரது ஆளுமையை, செயல்பாட்டை கணிக்கின்ற தவறை மானிட சமூகம் காலம் காலமாக செய்து வருகிறது என்பதனை இயேசுவின் காலத்திலிருந்து இந்நாள் வரை நிலவும் இந்த சமூக தீமையை கொண்டு நாம் அறிகிறோம். ஒவ்வொரு மனிதரும் அவரவர் மதிப்பீடுகளால், செயல்பாடுகளால், இயல்புகளால் மட்டுமே கணிக்கப்பட வேண்டும். மாறாக அவர்களது பெற்றோர் யார், அவர்களது பின்னணி என்ன என்பன போன்ற தரவுகளால் அல்ல. ஆனால் இயேசுவின் சொந்த ஊரை சேர்ந்த மக்கள் இந்த தவறினை செய்தனர். அதுபோல இன்றும் ஒவ்வொரு குடும்பத்திலும், பங்கிலும், தொழிலகத்திலும், ஊரிலும் இத்தகைய தவறுகள் நடந்து கொண்டே இருக்கலாம். எனவே இன்று நான் சந்திக்கின்ற ஒவ்வொரு நபரையும் சற்று உன்னிப்பாக கவனித்து அவர்களை முற்சார்பு எண்ணமின்றி பார்க்கின்ற, மதிக்கின்ற பழக்கத்தை உருவாக்குவோம். ஆளுமையின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இன்றைய வாசகத்தின் வழியாக நீர் கற்றுத்தரும் இந்த பாடத்திற்காக நன்றி. ஆண்டவரே, நான் எனது குடும்பத்தினரை, உறவினரை, உடன் ஊழியரை பார்க்கின்ற போது முற்சார்பு எண்ணமின்றி பார்க்கவும், அவர்களின் சொந்த இயல்புகள், திறமைகளுக்காக அவர்களை மதிக்கவும் அருள் தாரும். ஆமேன்.